வணக்கம். இன்று நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், பாண்டி நாட்டு கோவில்களில் ஒன்றான திருவாலவாய் என்றும் அழைக்கப்படுகின்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை பற்றிதான். தமிழ்நாடு பல வகைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. அப்படி பகுக்கப்பட்ட வகைகளுள் பாண்டிய நாடு என்பதும் ஒன்று. இப்பாண்டிய நாட்டில் இறைவன் உறைவிடங்களாக உள்ள கோவில்கள் பலவாக இருந்தாலும் அவற்றுள் நால்வர்களால் பாடப்பட்ட பெருமை மிகுந்த தலங்கள் 14 ஆகும். அவையே மதுரை, திருவாப்பனூர், திருப்பரங்குன்றம், திருவேடகம், திருக்கொடுங்குன்றம், திருப்புத்தூர், திருப்புனவாயில், திருவிராமேச்சுரம், திருவாடானை, திருக்கானப்பேர், திருபுவனம், திருச்சுழியல், திருக்குற்றாலம், திருநெல்வேலி என்பன. இவற்றுள் மதுரை திருவாலவாய் என்றும் திருக்கானப்பேர் காளையார் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. குலசேகர பாண்டியன் மதுரை திருநகரமாக கண்டான். அதன் பின் சிவபெருமான் தன் சடையில் உள்ள பிறையிலிருந்து சிறிது மதுவை தெளித்தார், அதாவது தேனை தெளித்தார். அதனால் இது மதுரை என்ற பெயரை பெற்றது. வருணன் ஒரு முறை மதுரையை அழிக்க எண்ணம் கொண்டான். அதற்காக 7 மேகங்களையும் அனுப்பி அடாமழை பெய்ய கட்டளையிட்டான். அது சமயம் சோமசுந்தர பெருமான் மதுரையின் 4 எல்லைகளுக்கும் 4 மேகங்களை ஏவ அவை கூடமாக கவிந்து மதுரை அழியாதபடி காப்பாற்றின. அதனால் நான்மாட கூடல் என்ற பெயரை பெற்றது. மதுரையின் எல்லை எதுவரையில் உள்ளது என்பதை பாண்டியன் அறிய சிவபெருமான் தம் உடம்பில் உள்ள பாம்பின் மூலம் செய்ததால் மதுரை திருவாலவாய் என்ற பெயரை பெற்றது. இத்தலத்து விருட்சம் கடம்ப மரம் ஆதலின் கடம்பவனம் என்னும் பெயரை பெற்றது. சிவபெருமான் மீனாட்சி அம்மையாருடன் இருந்து அன்பர்களுக்கு காட்சி கொடுப்பதனால் பூலோக கைலாயம், சிவராஜதானி என்ற திருப்பெயர்களையும் பெற்றது. தமிழ்ச்சங்கம் இருந்த இடம் இதுவே. இத்தலத்தில்தான் சிவபெருமான் 64 திருவிளையாடல்களை செய்தார். நெடுமாற நாயனார், இவரது மனைவியார் மங்கையர்க்கரசியார், மந்திரி குலச்சிறை நாயனார் வாழ்ந்த இடம் இம்மதுரை மாநகரமாகும். விநாயகர், முருகன், இந்திரன், வருணன், ராமலட்சுமணர் முதலியவர்கள் பூஜித்து தாம் தாம் விரும்பியதை பெற்ற தலம் இத்திருத்தலமாகும். இத்துணை பெருமை வாய்ந்த இத்தலம் மதுரை மீனாட்சி கோவில் என்ற பெயரால் சிறப்புற்று விளங்குகிறது. இக்கோவில் 3 பிரகாரங்களை உடையது. 9 கோபுரங்களை கொண்டது. இங்கு 1000 கால் மண்டபம் அரியநாத முதலியாரால் கட்டப்பட்டது. கோவிலுக்கு கிழக்கில் வெளியில் வசந்த மண்டபம் உள்ளது. இது புது மண்டபம் என்றும் கூறப்படும். இங்கு நாயக்க மன்னர்களின் உருவ சிலைகளை காணலாம்.
மதுரை கோவிலின் மதிலுக்கு தனி பெருமை உண்டு. அதனால்தான் மதுரை மதில் அழகு என்னும் பழமொழியும் வழங்குவதாயிற்று. வெளிப்பிரகாரத்தில் உள்ள ஒரு பெரிய கல் தூணில் பல சிறிய தூண்கள் அடங்கியிருக்கின்றன. இத்தூணை தட்டினால் 7 இசை ஒலிகள் கேட்கும். கோவிலுக்குள் பொற்றாமரை குளம் உள்ளது. இக்குளத்தை சுற்றியுள்ள மண்டபங்களில் இத்தலத்தில் சோமசுந்தர பெருமான் நடத்திய 64 திருவிளையாடல்கள் சித்திரத்தில் எழுதப்பட்டிருப்பதை காணலாம். இந்த ஆலயத்துள் 5 சபைகளையும் காணலாம். அவையே கனக சபை, ரசித சபை, ரத்தின சபை, தாமிர சபை, இந்திர சபை என்பதாகும். ரசித சபையாகிய வெள்ளி அம்பலத்தில் உள்ள நடராஜர் மற்றைய நடராஜ உருவங்களைப் போல் இடக்காலை தூக்கி நடனம் பண்ணாமல் வலக்காலை தூக்கி நடனம் புரியும் பாவனையில் காட்சியளிக்கிறார். இது ஒரு பாண்டியன் பொருட்டு கால் மாறி ஆடிய குறிப்பினை காட்டுவதாகும். இங்குள்ள முக்குருணி விநாயகர் மிக பெரிய உருவுடன் திகழ்கிறார். இவருக்கு ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி அன்று முக்குருணி அளவு அரிசியினால் ஒரே கொழுக்கட்டை செய்து நிவேதனம் செய்யப்படுகிறது. இங்கு எல்லாம் வல்ல சித்தர் கோவில், சங்க புலவர்களை வைத்திருக்கும் மண்டபம், சாட்சி சொன்ன வன்னி மரம், கிணறு, லிங்கம் முதலியனவும் பார்க்க வேண்டியவைகள். மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு கீழ் கோபுரத்தருகே உள்ள மதுரை வீரன் கோவிலும் பார்க்க வேண்டியவையாகும். இத்தலத்துக்குரிய தலவிருட்சம் கடம்பு ஆகும். இங்குள்ள தீர்த்தம் பொற்றாமரை குளம், எழுகடல், வைகையாறு என்பதாகும். இத்தலத்திற்குரிய தேவார பதிகங்கள் 11 ஆகும். திருவாசக பாடல்களும் உண்டு. இந்த மதுரை தலத்து இறைவர் சொக்கலிங்கமூர்த்தி, சோமசுந்தரர், அடியார்க்கு நல்லான் முதலிய பெயர்களால் அழைக்கப்படுகிறார். மதியழகர் என்னும் தமிழ் பெயரே சோமசுந்தரர் என்று மொழிபெயர்க்கப்பட்டது. இங்குள்ள இறைவியாரின் திருப்பெயர்கள் அபிஷேகவல்லி, தமிழறியும் பெருமாட்டி, அங்கையர்கண்ணி என்பதாகும். அங்கையர்கண்ணி என்பதே மீனாட்சி என்று மொழிபெயர்க்கப்பட்டது. ஓம் நம சிவாய.